இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மகனுக்கு சொன்ன கடைசி வார்த்தை. விடைபெற்றார் MP கணேசமூர்த்தி. கைவிரித்த சிறப்பு மருத்துவர்கள். காலமெல்லாம் மதிமுகவுக்கே உழைப்பு. கடைசி நேர முடிவின் சோக பின்னணி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி எம்பியாகவும் மதிமுகவின் பொருளாளராகவும் பணியாற்றி வந்தவர் MP கணேசமூர்த்தி. இவர் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே உள்ள சென்னிமலை குமாரவலசு பகுதியைச் சேர்ந்தவர். அவிநாசி சாரதாம்பாள் தம்பதியருக்கு மகனாக 1947ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி பிறந்தார். மனைவி பாலாமணி. இந்த தம்பதியருக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். தமிழ் மீது அதிக பற்று கொண்ட இவர் தனது மகளுக்கு தமிழ் பிரியா என்றும் மகனுக்கு கபிலன் என்றும் பெயர் சூட்டியிருந்தார். பள்ளி நாட்களிலேயே திமுகவில் தன்னை இணைத்து கொண்ட கணேசமூர்த்தி அக்கட்சியில் மாநில மாணவரணி இணை அமைப்பாளராக செயலாற்றியிருக்கிறார். அப்போதெல்லாம் பேரறிஞர் அண்ணாவை அடிக்கடி சந்தித்து பேசும் அளவு நெருங்கி பழகி வந்துள்ளார். இவ்வாறு திமுகவில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த அவர் பின்னர் அதிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு மதிமுகவில் இணைந்தார். அதிலிருந்து மதிமுகவின் முக்கிய நிர்வாகியாக செயல்பட்டு வந்தார். 3 முறை எம்பியாக பதவி வகித்துள்ளார். இதில் ஈரோடு தொகுதி எம்பியாக கடந்த 2019ஆம் ஆண்டில் வெற்றி பெற்றார். அதன் பிறகு 2014 தேர்தலில் ஈரோடு தொகுதியில் தோல்வியை சந்தித்தார். அதன் பின்னர் கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் மீண்டும் ஈரோடு தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அன்று முதல் ஈரோடு தொகுதியின் சிட்டிங் எம்பியாக இருந்து வந்தார். இந்நிலையில் MP கணேசமூர்த்தி கடந்த 24ஆம் தேதி காலை பூச்சிக்கொல்லி மருந்தை அருந்திவிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த MP கணேசமூர்த்தியின் குடும்பத்தார் உடனடியாக ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உடனே அவசர சிகிச்சை பிரிவில் வைத்து தீவிர சிகிச்சை அளித்துள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்த மதிமுக திமுக தொண்டர்கள் மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். ஆனால் அப்போது ஈரோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட MP கணேசமூர்த்தியை அங்கிருந்து அவசர அவசரமாக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனை அழைத்துச் சென்றனர். அங்கு கடந்த சில தினங்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த கணேசமூர்த்தியை சந்திக்க அவரின் ஆதரவாளர்கள் மற்றும் உறவினர்கள் என அனைவரும் திரண்டு சென்றனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த வைகோ மருத்துவமனைக்கு விரைந்து சென்று பார்த்துள்ளார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, கட்சியில் சீட் கொடுக்காதது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை விளக்கி கூறினார். அது மட்டுமல்லாமல் கணேசமூர்த்திக்கு இது தொடர்பாக வருத்தம் இருந்ததாக தெரியவில்லை எனவும் கூறியிருந்தார். இதனால் MP கணேசமூர்த்தி எதற்காக தற்கொலைக்கு முயன்றார் என தெரியவில்லை எனவும் கூறியிருந்தார். இதனையடுத்து மருத்துவ சிகிச்சை தற்போது எப்படி போகிறது என செய்தியாளர்கள் கேட்டதற்கு டாக்டர்கள் அவரை காப்பாற்றிவிட முடியும் என நம்பிக்கை கொடுத்துள்ளனர். எனவே நாம் நம்பிக்கையோடு இருப்போம் என கூறியிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, MP கணேசமூர்த்தி சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் விசாரித்துள்ளார். அப்போது அரசு தரப்பில் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் உடனே கூறுங்கள், நான் செய்து தருகிறேன் என கூறியிருக்கிறார். இதனையடுத்து 27ஆம் தேதி இரவு கணேசமூர்த்தியின் உடல்நிலை மிகுந்த கவலைக்கிடமாக இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் 28ஆம் தேதி காலை 5:15 மணிக்கு சிகிச்சை பலனின்றி MP கணேசமூர்த்தி இறந்துவிட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளது. இதனால் அவரின் குடும்பத்தார் மற்றும் மதிமுகவினர் பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். இதற்கிடையில் கணேசமூர்த்தி மறைவு செய்தி கேட்டு விமானம் மூலம் கோவைக்கு வந்துள்ளார் வைகோ. 28ஆம் தேதி காலை 9 மணிக்கு விமான நிலையத்தில் இருந்து நேராக மருத்துவமனைக்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் MP கணேசமூர்த்தியின் இறப்பு செய்தி கேட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.